இந்த உலகத்தில் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகான இடங்கள் இருந்தாலும் மிகவும் ஆபத்தான, கொடூரமான, திரும்பி வர முடியாத இடங்களும் இருக்கின்றன. அதில் 10 இடங்கள் பற்றி உங்களிடம் சொல்லப் போகிறேன். வாங்க வீடியோ உள்ள போகலாம். Gates of hell. பூமியில் இருக்கும் ஒரு குழியில் 50 வருடமா விடாமல் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அந்த இடம்தான் கேட்ஸ் ஆஃப் ஹெல். நரகத்திற்கான கதவு என அழைக்கப்படும் இது மத்திய ஆசிய நாடான துருக்மெனிசுதானின் பாலைவனப் பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. இது 1971இல் பனோரமா எனும் பகுதியில் விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டதாகும். துருக்கிய மொழியில் காராகும் எனப்படும் கருப்பு மணல் பாலைவனப் பகுதியில் மெத்தேன் வாயுவை எடுக்கும் முயற்சியில் உருசியா விஞ்ஞானிகள் அதற்கான பணியில் ஈடுபட்டிருந்தனர். அதற்காக 230 அடி சுற்றளவில் மிகப்பெரிய சுரங்கம் தோண்டும் பணியை மேற்கொண்டனர். பணி நிறைவடையும் முன்பே 66 அடி ஆழப் புதைக்குழி போல் உள்வாங்கி வாயுக்கள் கசியத் துவங்கி வளிமண்டலத்தில் கொடிய மெத்தேன் வாயுக்கள் கலப்பதைத் தடுப்பதற்காக உருசியா விஞ்ஞானிகளே தீ மூட்டிய தருணத்தில் எதிர்பாராத விதமாகச் சுரங்கம் முழுவதும் தீப்பிடித்ததாக அறியப்படுகிறது. டனாகில் டெசர்ட். பார்ப்பதற்கு வேற்றுகிரகம் போன்று தோன்றும் இந்த இடம்தான் எத்தியோப்பியாவில் உள்ள டானாக்கில் பாலைவனம். ஆண்டு முழுவதும் இந்த இடத்தில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஏற்படுகிறது. எதற்காக இந்த இடம் பல வண்ணங்களில் இருக்கின்றன என்றால், இதற்கு முன்னால் இந்த இடம் கடல் பகுதியாக இருந்துள்ளது. ஆனால் இந்த இடம் அதிக வெப்பநிலை மாற்றத்தால் மற்றும் மலைப்பொழிவு இல்லாதலாலும் இந்த பகுதியில் அடிக்கடி எரிமலை வெடிப்பு ஏற்படுவதாலும் காலப்போக்கில் இந்த இடம் வித்தியாசமான உப்பு படிமன் ஆக மாறியிருக்கிறது. இந்த இடத்தில் மனிதர்கள் வாழ முடியுமா என்றால் நிச்சயமாக வாழ முடியாது. இந்த இடத்தில் வெப்பம் உருவாக காரணம் என்ன என்றால் பூமிக்கு அடியில் உள்ள எரிமலை வெடிப்பின் காரணமாகத்தான். என்னதான் இந்த இடம் பார்க்க அழகாக இருந்தாலும் இந்த இடத்தில் அதிக விஷவாயுக்களும் ஆசிட் நீரூற்றுகளும் இருக்கிறதால் மிகவும் ஆபத்தான இடமாக பார்க்கப்படுகிறது. த டெத் வேலி. உலகத்தில் அதிக வெப்பம் இருக்கின்ற இடமென்றால் அது அமெரிக்காவில் உள்ள டெத் வேலி என்ற இடம்தான். இந்த இடத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 56.7 டிகிரி செல்சியஸ். இன்னும் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், இந்த பாலைவனத்தில் உள்ள கற்கள் தானாகவே நகருமாம். அங்கு இருக்கின்ற விஞ்ஞானிகள் 7 வருடங்களாக ரிசர்ச் செய்து ஒரு விஷயத்தை கண்டுபிடித்துள்ளன. அது என்னவென்றால், அங்கு உள்ள பாறைகள் சம்மர் சீசனில் நகராதாம், விண்டர் சீசனில்தான் நகருமாம். ஏனென்றால் இந்த பாலைவனத்துக்கு பக்கத்தில் இருக்கும் ஓர் ஆற்றில் விண்டர் சீசனில் தண்ணீர் அதிகமாகி இந்த பாறைக்கு பக்கத்தில் தண்ணீர் வருமாம். அதன் பின்னர் இரவில் அந்த தண்ணீர் உறைந்து பனிகட்டியாக மாறுமாம். பகல் நேரத்தில் உள்ள வெப்பத்தால் அந்த பனிக்கட்டிகள் உருகி அந்த உருகுகின்ற தண்ணீர் பள்ளமாக உள்ள பகுதிக்கு செல்லும் பொழுது பள்ளத்திற்கு அருகில் உள்ள கற்கள் நகர்கின்றது. இந்த ஒரு காரணத்தால் தான் இந்த பாலைவனத்தில் உள்ள கற்கள் 100 மீட்டர் முதல் 200 மீட்டர் வரை நகர்கின்றது. ஸ்கெலட்டன் கோஸ்ட், நமீபியா. எலும்புக்கூடு கடற்கரை என்று அழைக்கப்படும் இவை நமீபியாவின் வடமேற்கு கரையோரத்தில் அமைந்துள்ளது. இது சுமார் 5504 சதுர மைல்கள் பரப்பளவைக் கொண்டுள்ளது. உலகத்திலேயே கடற்கரையும் பாலைவனமும் சந்திக்கின்ற ஒரே இடம் ஸ்கெலட்டன் கோஸ்ட் கடற்கரைதான். பெங்கேலா நீரோட்டதால் பாதிக்கப்பட்டு பல நூற்றாண்டுகளாக கரை ஒதுங்கிய 500க்கும் மேற்பட்ட கப்பல்களின் சிதைவுகள் இங்கு காணப்படுகின்றன. சில கப்பல் சிதைவுகள் தண்ணீரில் மிதக்கின்றன, சில மணல் திட்டுகளில் சிதைந்து காணப்படுகின்றன. அது மட்டுமின்றி மனித எலும்பு கூடுகளும் காணப்படுகின்றன. உள்ளூர்வாசிகள் சிலர் கடவுள் கோபத்தில் உருவாக்கிய நிலம் என்று இதை கூறுகின்றனர். அதனால் இப்பகுதியை நரகத்தின் வாயில் என்று கூறுகின்றனர். மவுண்ட் சினபுங், இந்தோனேஷியா. இந்தோனேசியா என்றாலே பூகம்பங்கள், சுனாமிகள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் அடிக்கடி ஏற்படும் ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் உள்ள மவுண்ட் ஸ்னாபங்க் என்னும் எரிமலை வெடிக்கத் தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வானில் சுமார் 5000 அடி உயரத்தில் புகை வெளியேறத் தொடங்கியுள்ளது. 5 கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ள மக்கள் வெளியேற வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கடந்த சில வருடங்களில் எரிமலை வெடிப்பு காரணமாக சுமார் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் இப்பகுதியிலிருந்து வெளியேறியுள்ளனர். இதில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. இந்த எரிமலை வெடிப்பு அதிக சத்தம் உடையதாகவும் வானில் கரும்புகை சூழ்ந்து காணப்பட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர். டெத் ரோடு என்று அறியப்படும் இது லா பாஸ் நகரத்தை பொலிவியாவின் யூங்காஸ் பகுதியுடன் இணைக்கும் 64 கிலோமீட்டர் நீளமான சைக்கிள் பாதையாகும். நாட்டின் வடக்குப் பகுதியில் உள்ள அமேசான் மழைக்காடுகளுடன் தலைநகரான லா பாஸை இணைக்க பொலிவிய அரசாங்கத்தால் 1930களில் இது திட்டமிடப்பட்டது. அதன் பெரும் பகுதிகள் சாக்கோ போரின் போது பராகுவே கைதிகளால் கட்டப்பட்டது. சாலையின் பல பகுதிகள் 3 மீட்டருக்கும் குறைவான அகலம் கொண்டவையாகவும் தடுப்புச் சுவர்கள் மற்றும் கம்பிகள் இல்லாமல் இருக்கின்றது. மேலும் மழை, மூடுபனி, நிலச்சரிவுகள், நீர்வீழ்ச்சிகள், செங்குத்தான சரிவுகள் மற்றும் 2000 அடிக்கு மேல் விழும் பாறைகள் இருப்பதால் இது மிகவும் ஆபத்தானதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த சாலையை பயன்படுத்தி சுமார் 200 முதல் 300 பயணிகள் உயிரிழப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் ஒருவேளை இந்த டெத் ரோடில் பயணம் செய்ய விரும்பினால் பின்வாங்காமல் இருப்பது நல்லது. ஏன் என்றால் இந்த வந்துவிட்டால் திரும்பி செல்வது மிகவும் கடினமாக இருக்கும். Bermuda triangle.
உலகத்தில் எவ்வளவு ஆபத்தான பகுதிகள் இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாத ஆபத்தான பகுதி என்றால் அது பெர்முடா ட்ரையாங்கிள் தான். இதற்கு டெவில்ஸ் ட்ரையாங்கிள் என்றும் பெயர் உண்டு. அட்லாண்டிக் பெருங்கடலின் வடமேற்கு பகுதியில் உள்ள பெர்முடா தீவு, கரீபிய கடலில் அமைந்துள்ள தீவு கூட்டமான போர்ட்டோரிக்கா மற்றும் அமெரிக்காவை ஒட்டி அமைந்துள்ள புளோரிடா ஆகிய மூன்றையும் இணைக்கும் முக்கோண வடிவிலான கடல் பரப்பை பெர்முடா ட்ரையாங்கிள் என்று கூறுகின்றனர். அந்த பகுதி வழியாக கடந்து செல்லும் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காணாமல் போகின்றன. இதற்கு காரணம் அப்பகுதியில் வேற்று கிரகவாசிகள் அந்த பகுதியில் கொண்டுள்ள ஆதிக்கம், ஜெயண்ட் ஆக்டோபஸ், இயற்கை சீற்றம் என பல கட்டுக்கதைகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் உண்மை என்னவென்றால் கடலுக்கு அடியில் உள்ள மீத்தேன் வாயுக்கள் மேலே வருவதால் கப்பல் மற்றும் விமானங்கள் காணாமல் போகின்றன. ஹைட்ரஜன் சல்பேட் மற்றும் மீத்தேன் கேஸ் ஒன்றாக சேர்வதால் ஹைட்ரேட் கேஸாக மாறுகிறது. இந்த கேஸ் மேலே வருவதால் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காணாமல் போகின்றன. லேக் நியோஸ், கெமரூன். ஆப்பிரிக்க கண்டத்தில் கேமரூன் என்ற இந்த நாட்டிலுள்ள லேக் நியோஸ் 2 கிலோமீட்டர் நீளமும் 230 அடி ஆழமும் கொண்ட இந்த ஏரியில் 1986ஆம் ஆண்டு இரவு 9 மணி அளவில் இடி விழுந்தது போன்ற சத்தம் கேட்டது. அடுத்த நாள் காலை அந்த கிராமத்தில் இருந்த அனைவரும் இறந்து போனார்கள். ஒருவர் மயக்கமான நிலையில் இருந்தார். அவர் என்ன நடந்தது என்று பார்க்க சென்றபோது பெண் ஒருவர் சடலங்களுக்கு நடுவே அழுதவாறு கிடந்துள்ளார். பெண்ணின் குடும்பத்தினர், உறவினர்கள் என 30 பேர் இறந்து கிடந்தனர். அவர்களின் 400 கால்நடைகளும் இறந்தன. முந்தைய நாள் இரவு 9 மணிக்கு யார் யார் எங்கே இருந்தார்களோ அங்கேயே சடலமாக கிடந்துள்ளனர். மொத்தம் 1746 மக்களும் 3500 விலங்குகளும் இறந்தது தெரியவந்தது. இதற்கான காரணம் அருகில் உள்ள நியோஸ் ஏரியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு வாயு ஒரு வினோதமான சத்தத்துடன் வெளியேறியுள்ளது. 1.6 மில்லியன் டன் அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு வாயு இரவு நேரத்தில் வெளியேறியதாக தெரியவந்தது. இதன் காரணமாகவே ஏரி அருகாமையில் குடியிருந்த மக்கள் மூச்சுத் திணறி மரணமடைந்தனர். இந்த சம்பவத்தை நினைத்து இப்போதும் அந்த கிராம மக்கள் பீதியில் உள்ளனர். Lake Natron. Lake Natron east ஆப்பிரிக்காவில் தன்சானியாவில் அமைந்திருக்கும் இந்த லேக் ஆபத்தான ரொம்பவும் வித்தியாசமான லேக். இந்த ஏரிக்கு மேல் பறக்கின்ற எல்லாம் பறவைகளும் கல்லாக மாறுவதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏரியில் நடக்கின்ற இயற்கை நிகழ்வுகள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த ஏரியில் பல பறவைகளின் சிலைகள் இருக்கின்றதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இவைகள் சிலைகள் இல்லை. உண்மையாக உள்ள பறவைகள்தான் சிலைகளாக மாறியிருக்கிறது. இந்த ஏரியில் உள்ள அதிக சோடியம் கார்பனேட் காரணமாக இந்த ஏரியில் உள்ள தண்ணீர் அதிக அளவு உப்பு தண்ணீராக உள்ளது. அதனால் அந்த ஏரியில் ஆல்கே மற்றும் பாக்டீரியாக்களால் அந்த தண்ணீர் சிவப்பு நிறமாக காணப்படுகிறது. இந்த சிவப்பு நிறத்தால் அந்த ஏரிக்கு மேலே பிரதிபலிப்புகள் ஏற்படுகிறது. அந்த பிரதிபலிப்புகள் மேலே செல்லும் பறவைகளை குழப்பமடைய செய்து அந்த பறவைகளை ஏரியில் விழவைக்கிறது. அப்படி விழுகின்ற பறவைகளும் விலங்குகளும் கல்லாக மாறி அந்த ஏரி பயங்கரமாக காணப்படுகிறது.
The snake island. Brazil கடற்கரையிலிருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த தீவு பிரேசில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தீவு 11,000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கூறப்படுகிறது. கால் வைக்கிற இடமெல்லாம் கொடிய விஷமுள்ள பாம்புகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. தன்னை வேட்டையாடவோ கொல்லவோ எந்த உயிரினமும் இல்லாத காரணத்தால் பாம்புகள் தங்கள் இனத்தை அந்த தீவில் பெருக்கி அதை தனக்கான தீவாக மாற்றியுள்ளன. இந்த தீவை கடந்து செல்லும் பறவைகளே இங்கு வாழும் பாம்புகளின் பிரதான உணவாகும். இந்த தீவில் கிட்டத்தட்ட 4,30,000 பாம்புகள் இருக்கு. இந்த தீவு எப்படி உருவானது என்றால், கடல் மட்டத்தோட அளவு உயர்ந்ததால் அருகிலிருந்த நிலப்பரப்பு நீரால் மூழ்கடிக்கப்பட்டு இந்த தீவு உருவாகியுள்ளது.